வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்ப இராமாயணம் யுத்த காண்டம் பகுதியில் இராவணன் தேர் ஏறு படலம். அத்தானி மண்டபத்திற்குச் சென்ற இராவணன் மகோதரனை வரவழைத்து அவனிடம் எஞ்சிய சேனைகளை திரண்டு போருக்கு வருமாறு முரசறையச் செய்வாய் என்று கட்டளையிட்டான். போர் முரசு கேட்டவுடனே இதுகாரும் போருக்குச் செல்லாமல் இலங்கையிலே தங்கியிருந்த ஆயிரத்து நானூறு கோடி அரக்கச் சேனையும் திரண்டது. அச்சேனையிலே இருந்த யானைகள் என்ன, குதிரைகள் என்ன, தேர்கள் என்ன அளவிடத்தான் முடியுமா? இராவணன் சிவபெருமானை வழிபட்டு தான தருமங்களும் புரிந்துவிட்டு போர்க்கோலம் கொள்ளத் தொடங்கினான். ஆயிரம் சூரியர் ஒரு மலையிலே உதித்தார் என்னும்படி ஒளியோடு விளங்குகின்ற கவசத்தை தனது மார்பிலே அணிந்து கொண்டான். பொற்கச்சையையும் உடைவாளையும் இரத்தன கடி சூத்திரத்தையும் இடையிலே கட்டிக்கொண்டான். வெண்பட்டாடையை முன்னே கொசுவம் வைத்து விரித்து உடுத்து அந்த ஆடை அவிழாதபடி அதன் மேல் வெள்ளாரத்தை கட்டினான். மின்னல் போன்ற ஒளியுடன் விளங்குகின்ற அரத்தனங்களை இழைத்து மலர்களின் வடிவாக அமைந்த சதங்கைகளை பேரொளி உண்டாக கால்களிலே அணிந்து கொண்டான். நாக்கை வெளியே நீட்டி பாம்பு போல் தோன்றும் கங்கணங்களை கைகளிலே பூட்டிக் கொண்டான். போர் வளையங்களை தோள்களிலே அணிந்து கொண்டான். காதுகளிலே சூரியனைப் போல ஒளிவிடுகின்ற குண்டலங்களை அணிந்து கொண்டான். தோள்களிலே சந்தன குழம்பை பூசிக்கொண்டான். கழுத்துகளிலே முத்து வடங்களை அணிந்தான். திக்கஜங்களின் நெற்றியிலே முத்துப்பட்டம் அணிந்தது போல இராவணன் தனது பத்து நெற்றிகளிலும் வீரப்பட்டத்தை கட்டிக்கொண்டான். சூரியனும் தோற்கும்படியான ஒளியை உமிழ்கின்ற ரத்தினங்களால் செய்யப்பட்ட மகுடங்களை தனது பத்து தலைகளிலும் சூட்டிக் கொண்டான். தேவர்களை முன்பு வென்றதால் சூடி வந்த வாகை மாலையுடன் தும்பை மாலையை இப்போது அவன் சூடிக்கொண்டான். பஞ்ச பூதங்கள் அழிந்தாலும் அழியாத தனது புகழைப் போல அம்புகள் தொலையாத அம்பரா தூணியை முதுகிலே பிணைத்துக் கொண்டான். போர்க்கோலம் பூண்ட இராவணன் மூ உலகத்தவரும் ஏறினாலும் உச்சிப்பூவின் அளவே சுமையாக தோன்றும் பெருமை வாய்ந்த தனது தேரை உடனே வரவழைத்தான். இராவணன் வரவழைத்த அத்தேரிலே ஆயிரம் குதிரைகள் பூட்டப்பட்டிருந்தன. அவற்றில் சில முன்னாளில் பாற்கடலை கடைகையில் அதிலிருந்து தோன்றியதாகும்.
சில சூரியனுடைய தேரிலே பூட்டப்பட்டுள்ள பச்சை குதிரையின் மரவில் தோன்றியதாகும். சில சிறந்த வடவையின் வயிற்றிலே வலிய காற்றுக்கு தலைவனான வாயு பகவானுக்கு தோன்றியதாகும். அந்த தேர் பூமியில் செல்வது போலவே வானிலும் செல்ல வல்லது, பரந்த நீரிலும் செல்லக்கூடியது. நெருப்பிலும் முண்ட போரிலும் மண்ட முகட்டிலும் சத்தியலோகத்திலும் ஒரு இமைப்பில் எல்லா உலகங்கத்திலும் செல்லும் ஆற்றல் வாய்ந்தது. திக்கஜங்களின் மணிகளைப் போன்ற ஆயிரம் கோடி மணிகளால் அலங்கரிக்கப் பெற்று சூரிய மண்டலங்களை மேருவில் குவித்தது போல விளங்குகின்ற அண்டத்தை விலையாக கொள்ளும் சிறப்புடைய ரத்தினங்களினால் இழைக்கப்பட்டு செய்யப்பட்டது அந்த தேர். முனிவர்களாலும் தேவர்களாலும் கொடுக்கப்பட்ட படைக்கலங்கள் மிகுதியாக அந்த தேரிலே வைக்கப்பட்டிருந்தன. மேலும் அந்த தேர் திருமாலின் சக்கராயுதமும் சிவபெருமானின் மழுவாயுதமும் பிரம்மதேவனின் குண்டிகை பாத்திரமும் அழிந்தாலும் அழியாத வலிமையை மிகுதியாக உடையது. தேவர்களாலும் உணர்ந்து கொள்ள முடியாத அருமையான வேலைப்பாட்டுடன் கூடியது. வெற்றிக்கு இருப்பிடமானது. உண்மையைப் போல மிகவும் பெரியது. அப்படிப்பட்ட அந்த தேரை முறைப்படி ராவணன் பூஜை செய்து அளவிடுவதற்கும் நினைத்து பார்ப்பதற்கும் முடியாத அருமையான பெரும் செல்வத்தை மற்றவர்களுக்கு தானம் வழங்கினான். கடைசியாக தேரை வணங்கிவிட்டு அதன் மேல் ஏறினான். லக்ஷ்மணன் உயிர் பெற்றதால் மனம் தேறி நின்ற இந்திரன் முதலான தேவர்கள் அதைக் கண்டு அறிவு சோர்ந்து மயங்கி திகைத்தார்கள். தேரில் ஏறி நின்ற ராவணன், நான் போர் செய்யத் தொடங்குவதனால் ஜானகி வயிற்றை கைகளினால் பிசைந்து கொண்டு நெடிய துன்பமும் மூழ்க வேண்டும். இல்லையேல் மயனுடைய மகளாகிய மண்டோதரி அப்படிப்பட்ட நிலைக்கு ஆளாக வேண்டும். இந்த இரண்டில் ஒன்றை இன்றைக்கு நான் செய்வேன் என்று சபதமிட்டான். பின்பு அவன் வானம் பிளந்து இரண்டு துண்டுகளாகவும் சூரியன் தனது இடத்தில் இருந்து விலகவும் தட்டி பேர ஆரவாரம் செய்தான். வில்லின் நாணை தெரித்தான். அந்த நாணொலியை கேட்டு தெய்வ மகளிர் மனதில் அச்சம் கொண்டவராய் தமது மங்கள நாண்களை தொடலானார்கள். ராவணன் தனது தேரை புறப்படச் செய்தான். மூ உலகத்தவரும் இரத்தத்தை கக்கி உயிர் சிந்தவும் தனது கண்கள் வடவை தீயை காட்டிலும் அதிகமாக ஒளிவிடவும் வரைந்து வந்து ராவணன் போர்க்களத்திலே தோன்றினான். அப்போது உலகத்திலே தோன்றிய கலக்கத்தையும் தேவர்களின் வருத்தத்தையும் பூமியும் வானமும் மலைகளும் சுழல்வதையும் கடல்கள் அஞ்சி சலிப்பதையும் சுக்ரீவன் முதலான வானரர்கள் கண்டார்கள். அதனால் பெரிதும் மனம் துணுக்குற்றார்கள். ராவணன் தேரில் ஏறி தனது சேனையோடு போருக்கு வருகின்றான் என்பதை அவனுடைய தேர் ஒளியாலும் அரக்கரின் ஆரவாரத்தாலும் அறிந்தார்கள்.
உடனே விபீஷணன் விரைந்து சென்று ஸ்ரீராம பிரானை வணங்கி, வெற்றியுடையவரே, ராவணன் தனது சேனையோடு புறப்பட்டு போருக்கு வந்துவிட்டான். அரக்கச் சேனையின் முன்னணி முந்திவிட்டது. நமது சேனை அதை பார்த்து நடுங்கி அச்சத்தால் தவிக்கின்றது. அமரர்களும் அஞ்சி வானிலிருந்து கீழே விழுந்து மூட்டையை பிரித்து கொட்டிய நெல்லிக்கனி போல சிதறினார்கள் என்று தெரிவித்தான். தொடரும். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.